நம்மளோட குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்மளோட குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது வந்துட்டு ஒரு புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் வரப்போகுது. ஸோ இந்த சேனலில் வந்துட்டு குவாலிட்டி ஆர்கானிக் கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா கண்டிப்பாக குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கார்டனிங் சம்மந்தமான எந்த கேள்விகளாக இருந்தாலும் சரி, என்ன ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் சரி, மேலே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட நான் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான Fertilizers பார்க்க போகிறோம். என்ன ஃபர்டிலைசர்ஸ்ன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடிங்களுக்கு தேவையான காய் காய்க்கிற டைமில், பூ வைக்கிற டைமில், இந்த மாதிரி டைமில் நம்ம செடிங்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான சத்துக்கள் இருக்குது. N P K அப்படின்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பொட்டாசியம், ஃபாஸ்பரஸ் சத்து இருக்குது. அது இது எல்லாத்துலேயுமே இந்த ஃபர்டிலைசர்ஸில் இருக்குது. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நான் எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபர்டிலைசராக வாழைப்பழத்தோல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு எந்த வாழைப்பழத்தோல் வேணாலும் எடுத்துக்கலாம். அதை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் தண்ணி ஊற்றி அதில் இந்த வாழைப்பழத்தோலை கட் பண்ண வாழைப்பழத்தோலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு டைட்டாக மூடிட்டு நல்லா அதை ஷஃப் குலுக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. இந்த வாழைப்பழத்தோல் கரைசலில் வந்துட்டு பொட்டாசியம் கண்டென்ட் நிறைய இருக்குங்க. ஸோ ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சாச்சு. இப்போ மூணாவது நாளாக எடுத்துகிட்டு வந்து நம்ம தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணியில் அந்த வாழைப்பழம் நல்லா ஊறி இருக்குது. ஸோ இந்த கரைசலை வந்துட்டு தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒன் is to one கரைசல் சேர்த்து நம்ம இந்த எல்லா விதமான காய்கறி செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆனியன் பீல் ஃபர்டிலைசர், வெங்காயத்தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த வெங்காயத்தோலை வச்சு நம்ம ஃபர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபர்டிலைசர் எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ண ஃபர்டிலைசர் தான். ஸோ இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்தோலில் வந்துட்டு நம்ம வீட்டில் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா சமையலுக்கு, அந்த வெங்காயத்தோலை கொஞ்சமாக எடுத்து அதே மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து தண்ணி ஊற்றி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தில் இருக்கிற சத்தெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கி வெங்காயத்தோல் கலர் மாறிட்டுருக்கும். இப்போ இதை வந்துட்டு அதே மாதிரி one is to one ratio கலந்து எல்லா விதமான செடிங்களுக்கும் கொடுத்துட்டு வாங்க காய் காய்க்கிற டைமில். அந்த மாதிரி இப்போ பூ வைக்குது, இப்போ வந்து அவரைக்காய் செடியில் பூ வைக்குது, அந்த டைமில் நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாமல் செடியும் ஆரோக்கியமாக வளரும். அதே மாதிரி நல்ல ஒரு ஹீல்டிங்கும் நிறைய இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹெக்ஷல் பவுடர், முட்டை ஓடு இருக்குது இல்லைங்களா. ஸோ இந்த முட்டை ஓடு வந்துட்டு நம்ம சேகரித்து வச்சுருக்கோம். அதை வந்துட்டு இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான முட்டை ஓடு, ஆம்லேட் போடுறதுக்கு எடுப்போம் இல்லைங்களா, அந்த முட்டை ஓடு தான் எடுக்கணும். பாயில் பண்ண முட்டை ஓடு எடுத்துக்காதீங்க. அதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முட்டை ஓடு எடுத்து நல்லா தூள் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் ஒரு நாலு நாள் சேகரித்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், கலரும் மாறி இருக்குது. அதே மாதிரி சத்துக்களும் இதில் நிறைய இருக்குது. கால்சியம், அப்புறம் பாஸ்பரஸ் சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது. ஸோ இதையும் one is to one ratio கலந்து எல்லா விதமான செடிங்களுக்கும் கொடுத்துட்டு வாங்க, காய்கறி செடிங்களுக்கு. இப்போ நான் கத்திரிக்காயில் நிறைய பூ விட்டுருக்கு. ஸோ இந்த டைமில் இந்த கால்சியம் சத்தை கொடுத்துட்றேன். அப்போ தான் காய்கள் வந்துட்டு நல்லா பெருசாக வரும். அதே மாதிரி நிறைய காய்கள் வைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா காஃபி தூள் பவுடர் தான். காஃபி தூளில் வந்துட்டு இதே மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் தண்ணி ரொப்பிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் காஃபி தூள் சேர்த்துக்கோங்க. ஃபில்டர் காஃபி தூள் பவுடராக இருந்தாலும் சரி, இல்லை இன்ஸ்டன்ட் காஃபி தூள் பவுடராக இருந்தாலும் சரி, எது ஒன்றாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு திருப்பி இதை வந்துட்டு நம்ம எல்லா விதமான செடிங்களுக்கும் கொடுக்கலாம். அதுவும் ஃபர்டிலைசர் வந்துட்டு காஃபி ஃபர்டிலைசரில் வந்துட்டு அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட் இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நம்ம பூ பூக்குது இல்லைங்களா, காய்கறி செடி பூ பூக்கிற டைமில் இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா காய்கள் பூவுக்கள் எல்லாமே காய்களாக மாறி காய்கள் வந்துட்டு நல்ல ஹீல்டிங் கொடுக்கும். அதனால் காஃபி தூள் பவுடரை அந்த நேரத்தில் கொடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், அவரைக்காய் செடியில் வந்துட்டு கா பூ வச்சிருக்கு. இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு இப்போது காஃபி தூள் பவுடரை கொடுக்குறோம். இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது பூக்கள் எல்லாமே பிஞ்சுகளாக மாறும், பிஞ்சுகள் எல்லாமே காய்களாக மாறும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நிறைய கொடுக்கும். காஃபி தூளில் வந்துட்டு அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டீ தூள் பவுடர். டீ தூள் பவுடரில் அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்குங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண டீ தூளும் எடுத்துக்கலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷான டீ தூளும் எடுக்க எடுத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம அதை புளிக்க வைக்க போகிறோம், ஃபர்மெண்ட் பண்ண போகிறோம். ஸோ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு ஒன்றரை டீஸ்பூன் போட்டால் போதும். ஒரு ஒரு நாள் வந்துட்டு நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. ஒரு நாளுக்கு அப்புறம் நல்ல கலர் மாறிட்டுருக்கும். இதை one is to one ratio கலந்து எல்லா விதமான வெறும் இலைகள் இருக்குது தெரியுங்களா, இப்போ கருவேப்பிலை, அடுத்தது வெத்தலை, அடுத்தது துளசி, இந்த மாதிரி வெறும் இலைகள் இருக்கிற செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு இலைகள் எல்லாம் நல்லா பெருசு பெருசாக வளருங்க. அதுக்கு தான் மெயினாக நைட்ரஜன் சத்து கொடுக்கறது. ஸோ இது தாங்க நம்மளுக்கான பேசிக்கான Fertilizers. இதை வந்துட்டு கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரிசல்ட் வந்துட்டு எக்ஸலண்ட்டாக இருக்கும். காயெல்லாம் வெம்பி போகாமல் நல்ல ஒரு ஈல்டிங் கிடைக்கும். அதே மாதிரி காய்களை வந்து நிறைய டேஸ்ட்டும் இருக்கும், நிறைய ஈல்டிங்கும் நீங்கள் எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசர்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.